எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபார்ட்டி டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேங்க. ஸோ மகிழ்ச்சி, I am very glad. So அந்த மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் Hill's, மலைகள். ஸோ லைஃப்பில் நாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த மலைகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் விசிட் பண்ணி பார்க்கணுங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, இயற்கையான சுவாசத்துக்கு ஈடு இப்போ எதுவுமே கிடையாது. இயற்கையான ஒரு சுவாசம் இருக்கு இல்லைங்களா, நம்ம மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கலாம். ஃபேமிலியாக விசிட் பண்ணி நீங்கள் Hill's மலைகள் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்கும். நிறைய சொல்லலாம். வால்பாறை, மூணார் சைடு, கொடைக்கானல், ஊட்டி, நிறைய பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். ஃபேமிலியாக அப்பப்போ ஒன் இயர்க்கு ஒன்ஸ் உங்கள் ஃபேமிலியோடு வெளியில் போயிட்டு வாங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, நாம் ஒவ்வொரு நாளும் இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்னு இருக்கக்கூடாது. நம்ம ஃபேமிலி கூடயும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ரிலாக்ஸான ஒரு மைண்ட் உங்களுக்கு கிடைக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை பிரதேசங்களை சுவாசிக்கும் போது நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இயற்கையான சுவாசம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக சிறந்தது. உண்மையாலுமே சொல்கிறேன், நாம் இந்தியாவில் இருக்கோம், அதர் கண்ட்ரிஸ் விசிட் பண்ணி பார்த்துட்டு வரலாம். நிறைய பிளேசஸ், நல்ல நல்ல பிளேசஸ்லாம் இருக்குது. Once one year once visit பண்ணி இந்த மலைப்பகுதியில் இருக்க சுற்றி இருக்க பிளேசஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது ட்ராவல் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hill's, மலைகள், மலைப்பகுதியில் ட்ராவல் பண்ணும்போது மைண்டு ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் இந்த நான் வந்து இந்த பதிவு போடுறேன்னா, இதை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ்னாலும் I am very glad. So என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஒரு டிப்ரெஷன் இல்லை ஏதோ ஒரு மனசோர்வு, கவலை, ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா தயவு செய்து ட்ராவல் பண்ணுங்கள். Hill's, மலைகள், மலை பிரதேசம்லாம் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து கோயில் கூட போகலாம், திருப்பதி. ஸோ நிறைய பிளேசஸ்லாம் இருக்கு இல்லையா, பழனி, திருத்தணி, திருச்செந்தூர், ஸோ இந்த மாதிரி பிளேசஸ் கூட விசிட் பண்ணி பார்க்கலாம். மைண்ட் வந்து ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கோவிலுக்கு விசிட் பண்ணி பார்க்கலாம். ஃபேமிலியோடு போய் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் டிப்ரெஷனில் இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ட்ராவல் சூப்பராக இருக்கும். அதை விட Hill's மலைகள் பகுதி சேர்ந்த ஒரு ட்ராவல் இருக்கலாம். மைண்டே வந்து good decision, good direct visit. நீங்கள் டைரெக்டாக போய் விசிட் பண்ணுவோம், உங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். நீங்களே உங்களோட அப்பப்போ நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்ட்டு யோசிச்சு பண்ணிகிட்டே இருங்க. உங்களை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் மலை பிரதேசம் போய் விசிட் பண்ணணுன்னா சுற்றி பாருங்கள். பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஸோ லைஃப்பில் எல்லோரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். சில டைம் சோர்வாக இருக்கும்போது, நம்ம டிப்ரெஷனில் இருக்கும்போது தயவு செய்து Hill's மலைகள் பகுதியை போய் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த இயற்கை சுவாசத்துக்கும் அந்த மைண்ட் பீஸ்ஃபுல்லான ஒரு ரிலாக்ஸேஷனுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.